அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 2 மார்கழி 18 வியாழக்கிழமை அன்று திருவோணம். இந்த நாள் என்று ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை இருந்தால் போதும், நமக்கு செல்வங்கள் குவியும். என்ன செய்ய வேண்டும், துளசி வைத்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்கலாம். பெருமாளுக்கு உகந்த நாள் இந்த நாள். இந்த நாள் என்று நீங்கள் நிச்சயமாக ஒரு கைப்பிடி அளவு துளசியாவது பெருமாளுடைய பாதத்தில் வைக்க வேண்டும். அவருக்கு மாலை துளசி வந்து மாலையாக கட்டி அவருடைய படத்திற்கு நம்ம வைக்கும்போது அவருடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும் துளசி வைத்து அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். துளசி மாலையாக வந்து பெருமாளுக்கு போட்டு நீங்கள் வந்து ஒரே ஒரு நெய் தீபம், பெருமாளுக்கு எப்போவுமே நெய் தீபம் ஏற்றுவதுதான் ரொம்ப சிறப்பானது. நெய் தீபம் மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பால் அல்லது நீங்கள் சர்க்கரை பொங்கலோ அல்லது நீங்கள் உங்களால் என்ன முடியுதோ கல்கண்டாவது நெய்வேத்தியம் வைப்பது ரொம்ப நல்லது. அவலில் சர்க்கரை போட்டு வைப்பது கூட ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். நீங்கள் நெய்வேத்தியம் வைத்துட்டு பெருமாளை வந்து வழிபாடு செய்துட்டு ஒரு கண்ணாடி பாத்திரம், ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது நீங்கள் வந்து ஒரு பச்சை நிற துணி அல்லது சிவப்பு நிற துணி கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துட்டு அதில் வந்து துளசி இலை வைங்க. ஒரு கைப்பிடி அளவு உள்ள துளசி இலை, ஒரே ஒரு வெர்லி மஞ்சள் துண்டு அல்லது மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூர துண்டு ஒரு 4-5 வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ரூபா நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ரூபா நாணயம் 9 நாணயம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வைத்துட்டு ஏலக்காய், நீங்கள் ஏலக்காய் 1 வைக்கலாம், 3 வைக்கலாம், 5 வைக்கலாம், 7 வைக்கலாம், 9 வைக்கலாம். ஒற்றைப்படை எண்ணிக்கையில் ஏலக்காய் வச்சுக்கோங்க. இதை சேர்த்து நீங்கள் முடிச்சு போல் கெட்டு பெருமாளோட பாதத்தில் வச்சுட்டு வழிபாடு செய்த பிறகு இதை வந்து பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் வந்து பீரோல்லையோ இல்லை எங்கே நீங்கள் பணம் வைக்கிறீங்களோ அங்கே வச்சுருங்க. நகை பாக்ஸ் கிட்ட இல்லைன்னா பணம் வைக்கிற இடத்துக்கிட்ட வச்சுருங்க. இப்போ வந்து கண்ணாடி பவுலில் நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த பவுலை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வைத்து அதுக்குள்ளே கொஞ்சம் பணம் போட்டு வச்சுருங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். பணம் இனிமேல் வந்து உங்களுக்கு சேர ஆரம்பிக்கும், செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும், உங்களுக்கு தங்க நகை வந்து சேரும். முற்றிலுமாக உண்மை. தங்க நகை சேர்வதற்காக இந்த பரிகாரம் உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி பலன் கிடைத்திருக்கிறது. ஏன்னா நம்ம வந்து பெருமாளை வணங்கி எது செய்தாலும் நமக்கு பெருகும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. துளசி இலை வந்து காய்ந்த பிறகு கூட நீங்கள் வந்து எடுத்து போற்றலாம். காயும் வரை நல்லா இருக்கட்டும். ஏன்னா காய்ந்தாலும் அதற்கு வந்து சக்தி இருக்குது. ஒரு வாரம் கழித்து அல்லது ஒரு 10 நாட்கள் கழித்து கூட வெள்ளிக்கிழமை இல்லாமல் மற்ற நாள் அதை எடுத்து நீங்கள் வந்து கால்படாத இடத்துல துளசி இலையை போட்டுருங்க. ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். மற்ற பொருள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் வந்து மண்ணுக்கடியில் போட்டுருங்க. நாணயத்தை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மற்ற ரூபா வச்சுருக்கீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் எடுத்து சேமித்து வைக்கிற இடத்துல நீங்கள் வச்சுருங்க. சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு இந்த பரிகாரம் கொடுக்கும். தங்கம் நிச்சயமாக சேரும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். பணமும் தங்கமும் சேர வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் அனைவருமே இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான்.
இதற்கு பார்த்தீங்கன்னா இது எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே இரவு 9 மணிக்குள்ள செய்யலாம். இரவு 9 மணிக்கு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா அந்த நேரம் குருஹோரை நேரம். இரவு 8 to 9 வந்து குரு டைம். இந்த டைமில் நம்ம செய்யும்போது நமக்கு இன்னமும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த பரிகாரம் செய்வதற்கு நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் இந்த பரிகாரம் செய்யலாம். திருவோணம் இருக்கின்றது மற்றும் வியாழக்கிழமை குரு பகவான் கூறினால் தங்கம் வெள்ளி பணம் சேர்வதற்காக எல்லாத்துக்குமே சிறப்பான நாள் தான் வியாழக்கிழமை. பொன்னும் பொருளும் சரின்ற ஒரு அற்புதமான நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாள் என்று மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் வந்து மஞ்சள் டப்பா இருக்கும் பார்த்தீங்களா, அதற்கு அடியில் ஒரு 5 ரூபாய் நாணயமோ அல்லது 1 ரூபாய் நாணயமோ நீங்கள் வைத்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து தங்கம் சேரும். ரொம்ப சிறப்பான ஒரு எளிமையான பரிகாரம் தான். ஆனால் இந்த பரிகாரத்துக்குள்ள நிறைய பேருக்கு வந்து சூட்சுமமாக இது நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுத்துருக்குது. அதனால் கட்டாயமாக செய்து பாருங்கள். உங்களுடைய வீட்டுக்கிட்ட பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னா இன்றைக்கு போயிட்டு நீங்கள் சுவாமிக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வைத்து துளசி வாங்கி மாலையை நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் இருக்கும். பொருளாதார முன்னேற்றமும் சரி, குழந்தைங்கள் நன்றாக படிப்பாங்க, எல்லாமே நமக்கு வந்து செல்வங்கள் சேரும். எல்லா விதத்திற்குமே பெருமாள் வழிபாடு நமக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த நாளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பொன்னான நேரத்தை பயன்படுத்திக்கோங்க இந்த வியாழக்கிழமையை. மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடுடன் உங்களை சந்திக்கிறேன்.